Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். இலவம் பஞ்சு மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்வாக அமையவிருப்பதை உணர்த்துவதாகவும், உங்கள் மனதில் தோன்றும் யோசனைகளை பிறருக்கு நீங்கள் வெளிப்படுத்தும் போது உங்கள் அறிவுத்திறனை கண்டு பிறர் வியப்பார்கள். உங்கள் கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்களை எண்ணி ஏங்குவீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் வளங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் விளையாட்டுத்தனமாக குழந்தைத்தனமாக எப்போதும் இராமல் உங்கள் பொறுப்புகளை சரியாக எடுத்து செய்யவும் வலியுறுத்துகின்றது. யாரோ ஒருவர் உங்களை விட்டு விடைபெற்று கொண்டு சென்று விடுவார் என்பதை உணர்த்துவதாகவும், உங்கள் வாழ்க்கையில் முக்கியமாக தேர்வு செய்வதில் நீங்கள் குழம்பிக் கொள்வீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செழிப்பான வாழ்வு, அதன் மூலம் புதிய வளர்ச்சி காண்பீர்கள். திருமணமான கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.